அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஃப்ரெண்ட்ஸ், பெண்களின் கவலையை தீர்க்கும் வகையில் பல பொழுதுபோக்குகள் இருந்துதான் வருகிறது. அதில் பலருடைய மனதை சினிமா மற்றும் சீரியல்கள் சந்தோஷமாக மாற்றியிருக்கும். அதில் ஒரு சில நடிகைகள் ரசிகர்களின் மனதை கவர்ந்தவர்களாக இருக்கின்றனர். அந்த வகையில் 2023ஆம் ஆண்டில் அதிகமான ரசிகர்களை கவர்ந்த சின்னத்திரை நடிகைகளின் பெயர் லிஸ்ட் வெளியாகி இருக்கிறது. ஹரிப்பிரியா சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் நந்தினி கேரக்டரில் நடித்து வரும் ஹரிப்பிரியாவிற்கு அதிகமான ரசிகர்கள் இருக்கிறார்கள். எதிர்நீச்சல் சீரியலில் தன்னுடைய கவலைகளையும் காமெடியாக எடுத்துச் சொல்லும் இவரை அதிகமான ரசிகர்களுக்கு பிடித்திருக்கிறது. ஹரிப்பிரியா சென்னையில் தான் பிறந்திருக்கிறார். இவர் ஆரம்பத்தில் தொகுப்பாளராக அறிமுகமாகி பின் நடிகையாக மாறியிருக்கிறார். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியல் மூலமாக கனிகா சின்ன திரையில் ரசிகர்களையும் கவர்ந்திருக்கிறார். இவர் ஏற்கனவே அஜித், பிரசாந்த் போன்ற முன்னணி நடிகர்களோடு சினிமாக்களில் நடித்திருந்த நிலையில் இப்போது சின்ன திரையிலும் நடித்துக் கொண்டிருக்கிறார். அதோடு இணையதளத்தில் அதிகமான போட்டோஷூட் நடத்தி அதிகமான ரசிகர்களை கவர்ந்திருக்கிறார். கோமதி பிரியா இவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா கேரக்டரில் ரசிகர்களின் மனதில் பதிந்திருக்கிறார். கோமதி பிரியா பிப்ரவரி 8, 1993ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் மதுரையில் பிறந்திருக்கிறார். முதல் முதலாக கோமதி பிரியா ஓவியா என்ற சீரியல் மூலமாக தமிழில் அறிமுகமாகி இருந்தார். அதைத் தொடர்ந்து ஹிட்லர், வேலைக்காரன் போன்ற சீரியல்களில் நடித்திருந்தவர். இப்போது ரசிகர்கள் மனம் கவர்ந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனாவாக வலம் வருகிறார். கே எஸ் சுசித்ரா செட்டி. சுசித்ரா பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியாவாக ரசிகர்களுக்கு பழக்கமாகி இருக்கிறார். இதற்கு முன்பு சுசித்ரா 2008 வெளியான மாங்கல்யா என்ற கன்னட சீரியல் மூலமாக சின்ன திரையில் அறிமுகமாகி இருக்கிறார். அதோடு சைவம் போன்ற ஒரு சில திரைப்படங்களிலும் சுசித்ரா நடித்திருக்கிறார். ஆலியா மானசா. நடிகை ஆலியா மானசா விஜய் டிவியில் ராஜாராணி சீரியல் மூலம் அறிமுகமாகி அதைத் தொடர்ந்து Twitter, Facebook, இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைத்தளங்களிலும் அதிகமான ரசிகர்களை பின்தொடர வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இப்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் இனியா சீரியலில் கதாநாயகியாக நடித்து வருகிறார். இவருக்கு சின்ன திரையில் பல வருடங்களாகவே அதிகமான ரசிகர்கள் இருக்கின்றனர். திவ்யா கணேஷ். திவ்யா கணேஷ் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் ஜெனி கேரக்டரில் நடித்து வருகிறார். அதோடு விஜய் டிவியில் மகாநதி சீரியலில் முக்கிய கேரக்டரில் நடித்து வருகிறார். இவருக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்கின்றனர். இணையத்தில் இவர் நடத்தும் போட்டோஷூட் மற்றும் இவர் வெளியிடும் வீடியோக்களுக்கு லைக் குவிந்து வருகிறது. ஹேமா ராஜ்குமார். ஹேமா ராஜ்குமார் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர், சின்னத்தம்பி போன்ற பல சீரியல்களில் நடித்து ரசிகர்களின் மத்தியில் பிரபலமாக இருக்கிறார். இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2விலும் மீனா கேரக்டரில் மீண்டும் நடித்துக் கொண்டிருக்கிறார். இவருக்கும் இணையத்தில் அதிகமான ரசிகர்கள் இருக்கின்றனர்.
ரேஷ்மா பசுபுலேட்டி. ரேஷ்மா ஏற்கனவே வாணி ராணி, வம்சம், சுந்தர காண்டம், என் இனிய தோழியே போன்ற பல சீரியல்களில் நடித்திருக்கிறார். இப்போது பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகா கேரக்டராக ரசிகர்களின் மனதில் கொள்ளை கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் இவர் இந்த சீரியலில் வில்லியா பாசிட்டிவ் கேரக்டர் யூகிக்க முடியாத வகையில் இந்த நிலை இப்போது பாக்கியாவுக்கு உதவி செய்து ரேஷ்மா அதிகமான ரசிகர்களை கவர்ந்திருக்கிறார். சைத்ரா ரெட்டி. சைத்ரா ரெட்டி சன் டிவியில் இப்போது கயல் சீரியலில் கதாநாயகியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் விஜய் டிவியில் கல்யாணம் முதல் காதல் வரை என்ற சீரியல் மூலமாக தமிழில் அறிமுகமாகி இருந்தார். அதைத் தொடர்ந்து யாரடி நீ மோகினி என்ற சீரியலில் வில்லியாக நடித்துக் கொண்டிருந்தார். இவருக்கும் சின்ன திரையில் பல வருடங்களாக ரசிகர்கள் ஃபாலோவர்ஸாக இருக்கின்றனர். கேப்ரில்லா செல்லஸ். கேப்ரில்லா சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சுந்தரி சீரியலில் கலெக்டர் கேரக்டரில் நடித்து வருகிறார். இவரும் டாப் 10 பட்டியல்களில் ஒருவராக இடம் பிடித்திருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.